குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே கேது, ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு, ராசிக்கு பனிரெண்டுல செவ்வாய். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. முதல்ல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான நிகழ்வு இது. அடுத்ததா ஜூன் மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி, அங்க பலம் அடைகிறார் புதன். ஆட்சி பலம் அடையுது புதன் மிதுன ராசியில. ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துல பலம் அடைகிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ இந்த புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பதினொன்னுல, அதன் தென் ரெண்டாவதா கடகராசிக்குள்ள அந்த புதன் பெயர்ச்சி ஆகுது. இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்குள்ள புதன் பெயர்ச்சி. இந்த மாத பகுதியில் மே மா சாரி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் அடைந்த சூழலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு சூரியன் நகர்வு. மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம அடிப்படை ஜோதிட வகுப்பு இலவசமாக எடுக்கலான்ட்டு ஒரு முயற்சி. இதுக்கு முன்னாடி நிறைய ஜோதிட வகுப்புகள் கிடந்த ஆறு ஏழு வருடங்களாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ எதுவுமே ஃப்ரீயாக எடுத்தது கிடையாது. இப்போது முதல்ல ஒரு தாம்பூல பிரச்சனை மட்டும் எடுத்தால் அதில் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே படித்தாங்க. இப்போ அடிப்படை ஜோதிடம் எடுக்கலான்ற ஒரு முயற்சி. வரக்கூடிய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அடிப்படை ஜோதிட இலவச வகுப்பு துவங்க இருக்குது. இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் மனசுக்குள்ளே இருக்கணும். அந்த ஆர்வத்தோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு விருந்தாக இருக்கும். அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
இந்த வகுப்பில் என்னென்ன கற்றுத்தரோம்னா, ராசி அப்படின்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, கிரகங்கள்னா என்ன, தசாபுத்தினா என்ன, பாவம்னா என்ன, எப்படி பலன் சொல்லணும், ஒரு ஜாதகத்தை பார்த்து என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், மற்ற விஷயங்கள் இது எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு இந்த இந்த தசை இந்த புத்தி நடக்குது, எனக்கு இந்த காலகட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்களாக ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பலன் பார்த்து கொள்வதற்கு என்ன வழியோ என்ன தேவையோ அதை முழுமையாக அந்த வகுப்பில் நீங்கள் கற்றுக்கலாம் உறுதியாக. உங்களுக்கு ஜோதிட ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னா, அந்த வகுப்பு எடுக்கக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வாட்ஸ்அப்புக்குள்ளே போகும், ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். முதல்ல மே மாதம் வரைக்கும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த கிரகங்கள் பயிற்சியானதுக்கு உண்டான பலாபலன மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் உணர்வதற்கு ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஆல்ரெடி ராசிக்குள்ளேயே கேது, ஏழாம் இடத்துல ராகு, அஷ்டம சனி. ஸோ இந்த அமைப்புகள் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல குரு உங்களுக்கு ஃபேவராக இருக்கார் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது பார்க்கறது மாத பலன். அப்போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசி அதிபதியினுடைய நிலை தான் மு முதன்மையாக பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் போன மாதம் உச்சமாக இருந்தார், இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம். ஸோ ராசிக்குள்ளேயே கேது இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான். இதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் உங்களுக்கு நிறைய நன்மையான விஷயங்கள் நடக்க காத்திருக்குன்னு அர்த்தம். ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கா, அதில் நிறைய நன்மைகள் இருக்கிற பின்னார்கள் அதை நீங்கள் உணர போறீங்க. மாத பகுதியில் சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இந்த மாதம் முழுக்க பதினொன்றாம் இடத்துல தான் இருக்க போறாரு. அப்போ பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் உங்களுடைய ராசிநாதனுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான இடங்கள். உங்களுக்கு நல்லது நடக்க துணை புரியக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிநாதன் இருக்கார். நல்லது நடக்குது அப்படின்ற வார்த்தையை விட எது வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு உண்டான தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு ஒரு உறுதியான மனப்பான்மை உங்கள் மனசில் அந்த சூரியன் கொடுத்தே தீருவார். எதுக்கும் எதுக்கும் அப்படியே அசர மாட்டீங்க, பார்த்துக்கலாம் அப்படிம்பீங்க. அந்த ஹீரோ ஒரு ராஜா அப்படின்னா எப்படி இருப்பாங்களோ அந்த மனநிலைமையோட சிம்மம் இந்த மாதம் இருக்க போகுது உறுதியாக. சரி, பொருளாதாரம் எப்படி இருக்கு சிம்மத்துக்கு? உங்களுடைய இரண்டாம் இடம்தான் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த அதிபதி பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் அமர்றார். இது வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்கள். சனி எப்போ எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனாரோ அப்போவே தொழிலில் கொஞ்சம் டவுன் கிரேடை கொடுத்துருச்சு. பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி அதை வேலையை காட்டியிருக்கும், வேலை இல்லாமல் இருக்கும், தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், பொருளாதார கஷ்டங்கள் இருந்திருக்கும், வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கும், வெளியில் காட்டிக்கவே முடியாது. ஏன்னா ராசிக்குள்ளேயே ராகு, ஏழாம் இடத்துல கேது. இப்போது மற்றவங்க சொல்கிற விஷயங்களை காது கொடுத்து கேட்குற மாதிரியான ஒரு மனநிலைமை ஒரு சூழலில் தான் சிம்ம ராசி இப்போ இருந்துட்டு இருக்குது. நம்ம ஒரு விஷயம் சொல்ல போனோம்னா அதை அவங்க சரியாக புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்திடுது. யாருடைய உதவியும் யாருடைய அன்பு கரிசனமும் இந்த காலகட்டம் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மனைவி, கணவர் இப்படி யார் இருந்தாலும் நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை அந்த கேது ஏற்படுத்திடுவார், ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கேது. ஸோ இது நன் நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மைக்கு தான். ஏன்னா நீங்கள் யார், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற பலவிதமான விஷயங்களை அந்த கேது கற்றுத்தர போகிறார். உங்களை இன்ச்சிஞ்சா செதுக்க போகிறார். நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு என்ன வழியோ அது நடக்க போகுது. மன அளவில் மன அளவில் தைரியமாக சுயமாக நிற்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையான ஒரு ஒரு வைராகியத்தை இந்த கேது பகவான் உங்களுக்கு தந்தே தீருவார். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிறைய வேலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருந்தது. நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருக்குது, நிறைய பேப்பரை போட்டீங்க, அடுத்த வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க, வேலையை விட்டுட்டு வந்து அடுத்ததாக புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணி அது பொழைச்சிக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு சின்ன குறிப்பு, சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் பிஸ்னஸுக்காக கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது. கொஞ்சம் கடினமாக இருக்கும் ஒரு ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றார் அப்படிங்கும்போது கிடைக்காதுன்னு நினச்ச ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையில் பெரிய இடமாற்றம், வெளியூர் வெளிமாநிலம் போய் செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு சூழல். உள்ளூரில் இருக்க வரைக்கும் தான் பிரச்சனை, வெளியில் போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா ஓடிடுங்க. சிம்மம் ரொம்ப ரொம்ப நல்லபடியான ஒரு சூழலாக மாறும். அது கண்டிப்பாக உறுதியாக என்னால் சொல்ல முடியாது. இப்போ புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேற்றுமைகள் வந்துட்டு இருக்கு. ஏழாம் இடத்துல ராகு, ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால பிரிவினைக்கு அது போகலை. கருத்து வேற்றுமைகள் மட்டுமே வருதே தவிர பிரிவினைக்கு அது போகலை. குருவோட பார்வை எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ பாருங்க, ரெண்டு மாசத்துல அக்டோபர் நவ அக்டோபர் நவம்பரில் குரு வந்து கீழே வந்துடுவார், அதை கடகராசிக்குள்ள வந்துடுவார், அதிசார பயிற்சி ஆகும். அப்போது குருவோட பார்வை இல்லாமல் இருக்கும் அந்த ராகு. ஸோ அந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அப்போ குருவோட பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள இப்போ என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் ஒற்றுமை இருந்துட்டு இருக்குது. உன்னி அது நீடிக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம சரியாக நடக்கிற பட்சத்தில் நீடிக்கும். என்ன சரியாக நடந்துக்கணும்? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட என்ன வேணால் சொல்லட்டும், அவங்களுடைய கருத்து தான் சரி, நீங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடணும். எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினாலும் கண்டிப்பாக பஞ்சாயத்து வந்துடும், பிரிவினைக்கும் போய் இழுத்துட்டு போயிடும். அவங்க சொல்கிறதெல்லாம் சரி சரி சரின்னு கேட்டுட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா பெரிய பெரிய பாதிப்புகள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து நாலாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கார் அப்படிங்கும்போது சொந்த பந்தங்கள் உதவி கிடைக்கும், மாணவர்களுடைய உதவி கிடைக்கும், நண்பர்களுடைய உதவி கிடைக்கும், தாய் வழி உறவுகளால் ஒரு ஆதாயம் உண்டாகும். ஸோ இது எல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. படிப்பு எப்படி இருக்கும் இந்த மாதம்? ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும், நல்லா படிப்பாங்க. உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்குவீங்க. எப்போவுமே சிம்ம ராசி சிம்ம லக்கணம்னா உயர்கல்வி போகும்போது அந்த குழப்பம் வந்துடும். ஐயோ இது பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்ற ஒரு குழப்பம் வந்துடும். யாராவது ஒருத்தர் ஒரு கைடைன் கைட்லைன் வேணும். ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்ய போகிறீங்க, அதுதான் உங்களுக்கு சரியாக வரப்போகுது. நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க, எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படி ஒரு நல்ல நிகழ்வும் நடக்க காத்திருக்கு. சிம்பிளாக பாருங்க, பத்தாம் இடத்துல சூரியன், பதினோராம் இடத்துல குரு பகவான். அப்போ பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன செய்கிறார்? ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, மூன்றாம் இடத்தையும் பார்க்குது. ஸோ இந்த பதினோராம் இடத்துல இருக்க குரு பகவான் அஷ்டம சனி, ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்குள்ளேயே கேது பகவான், இவர்களுடைய பாதிப்பை தொண்ணூறு சதவீதம் குறைச்சிருவார். இப்போ வயது முதிர்ந்த நபராக இருக்கிறீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு முழுமையான இறை அனுகிரகத்தை உணர வைப்பார் கண்டிப்பாக. ஸோ அப்போ பொருளாதாரம் முன்ன பின்ன இருந்தாலும் தெய்வ அனுகிரகம், தெய்வ அனுகூலம் இருக்கும். மன நிம்மதியாக வாழ்றதுக்கு உண்டான வழியை இது காட்டி கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இப்போது அஷ்டம குரு ராகு கேதுக்களினுடைய அமர்வெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பதினொன்றாம் இடத்துல குரு இருக்க வரைக்கும் திருப்தியாக தான் இருக்க போறீங்க. உங்களோட ராசி அதிபதி பலமாக இருக்குது, ரெண்டு பதினொன்று கூடிய ஒரு பலமாகிறாரு. சுக்கிரனுமே ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல மூணாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறதெல்லாம் நிறைய நிறைய மாற்றங்கள். வீட்டுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வைக்கிறதுலேருந்து வீடு மாற்றத்துலேருந்து எல்லாமே நிறைய நிறைய மாற்றங்கள் அந்த காலகட்டம் நடக்குது. அத்துணை மாற்றங்களும் வளர்ச்சிக்கான மாற்றங்களாக அமையுது. வருட கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவர் இல்லாமல் இருந்தாலும் மாத கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால இந்த மாதம் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருப்பீங்க. என்ன தம்பி நீங்கள் எல்லாம் இப்படி சொல்கிறீங்க, மனசு ஆறுதலுக்காக சொல்கிறீங்க, ஆனால் அட்டமத்தில் சனி இருந்தால் எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கேன் அப்படின்னா ஆறு கூடிய ஒரு எட்டில் மறையிறது நல்லது தான். அந்த நான் சொல்கிற நல்லது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகே, நிறைய பாசிட்டிவ் பார்த்தாச்சு, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. இது எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில். சுய ஜாதகத்தில் நீங்கள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், நான் சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்குள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகளினுடைய பாதிப்பு அதிகமாகிறதோ அல்லது குறையிறதோ, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறதோ இல்லை ரொம்ப கஷ்டப்படுறதோ எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த பலனானது ஏற்ற இறக்கிறதுக்கு உட்பட்டது தான் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கும். இது ஒரு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் உங்களுக்கு ஃபேவராக தான் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவலிங்க வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு. மேலும் சிம்மராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.